அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். பொதுவாக சைக்காலஜி டாக்டர்ஸ் எல்லாம் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறத நீங்கள் கேட்டிருக்க முடியும். என்னென்னா, ஹிப்னாட்டிசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க முடியும். பொதுவாக நாம் அந்த வார்த்தையை எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒருத்தரை ஹிப்னாட்டிசம் பண்ணி அவரை ஏமாற்றி எதையாவது செய்கிறது, அதாவது நம்முடைய சுயநலத்துக்காக ஏதாவது செய்கிறது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சிருக்கும். ஆனால் ஹிப்னாட்டிசம் இன்றைக்கு மருத்துவத்துறையில் பயன்படுத்தப்படுது. எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, புற்றுநோயாளிகளுடைய தங்களுடைய வலிகளை குறைப்பதற்காக பயன்படுத்தப்படுது. பல் மருத்துவத்துறையில் பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மனநல கோளாறுகள் உள்ள இடங்களில் பயன்படுத்தப்படுது. பொதுவாக வலிகளை குறைப்பதற்கு இந்த ஹிப்னாட்டிசம் பயன்படுத்தப்படுகிறது. இப்போ இந்த ஹிப்னாட்டிசம்னா என்ன, இதனுடைய செயல்முறை என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஹிப்னாட்டிசத்துக்கு ஏதோ ஒரு வகையில் நாம் பழகியிருப்போம், இல்லைன்னா அதுக்கு நாம் அடிமையாக இருப்போம் நம்மளை அறியாமலேயே. அப்படின்னா அது என்னென்னு தெரிஞ்சிக்காதனால தான் நமக்கு நாம் எப்போ அந்த ஹிப்னாட்டிசத்தில் இருக்கோம்னு நமக்கு தெரியறதில்லை. அப்போ ஹிப்னாட்டிசம் அப்படின்னா என்ன அப்படின்னா, மருத்துவர்கள், மனநல மருத்துவர்கள் என்ன விளக்கம் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கனவிலிருந்து பிரித்து வைக்கப்பட்ட நனவு நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு மனிதருடைய மனம் கற்பனையிலே மூழ்கிட்டு இருக்கு. அந்த கற்பனையில் ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த மனதை ஏதோ ஒரு நனவு நிலைக்கு நடந்த, ஏற்கனவே நடந்த அவர் ஞாபகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நனவு நிலையை நோக்கி திசை திருப்பி வைக்கிறது, ஃபோக்கஸ் பண்ணி வைக்கிறது தான் ஹிப்னாட்டிக்னு சொல்கிறாங்க. அப்போ ஹிப்னாட்டிக்னா நாம் என்ன நினச்சிருப்போம்னா கற்பனை நினச்சிட்டு இருப்போம். ஹிப்னாட்டிக் என்பது நனவு நிலை, அவேர்னஸ் ஸ்டேட். அது அதனால தான் அது நமக்கு வித்தியாசமாக இருக்குது. இப்போது கற்பனையிலேயே நம்மளை திருப்ப வச்சுருந்தாங்கன்னா, ஹிப்னாட்டிக் பண்ணும்போது திரும்ப நம்மளை கற்பனைக்குள்ளே கொண்டு போயிருந்தாங்கன்னா நமக்கு அது புதுசாக தெரியாது. ஹிப்னாட்டிக்கில் என்ன ஆகுதுன்னா உங்களை அவேர்னஸ்க்குள்ளே கொண்டு போகிறாங்க. அதனால தான் அது உங்களுக்கு புதுசாக இருக்குது. அவேர்னஸ்க்குள்ளே கொண்டு போகும்போது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை அவர் உண்மையாகவே சொல்லுவார். நீங்கள் கற்பனையிலேயோ சாதாரண மனநிலையோ இருந்தால் உங்களால் பொய் சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் உண்மையை சொல்ல வேண்டுமானால் நீங்கள் உண்மையான நிலையில் இருக்க வேண்டும். நனவு நிலையில், அவேர்னஸ் நிலையில் இருக்க வேண்டும். அந்த அவேர்னஸ் நிலைக்கு பேர் தான் ஹிப்னாட்டிக்னு பேர். செயற்கையாக ஒரே ஒரு விஷயத்தை நோக்கி உங்களை விழிப்படைய செய்வது, அந்த அந்த விஷயத்தில் உங்களை விழிப்புணர்வோடு வைத்திருப்பது. ஒரே ஒரு விஷயம். இப்போது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வயிற்று வலி வந்துகிட்டே இருக்கும், என்ன காரணம்னே தெரியாது. தலைவலி வந்துகிட்டே இருக்கும், என்ன காரணம்னே தெரியாது. அப்போது இவர்கள் ஏதோ ஒரு பாதிப்புனால அந்த வலி வருது, தொடர்ந்து வருது. அவர்களால் அதுக்கு மருத்துவம் செஞ்சும் எந்த பலனும் இருக்காது. மருந்து சாப்பிட்ருப்பாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க, எந்த பலனும் இருக்காது. அப்போ இவங்க ஒரு மனநல மருத்துவரை அணுகி இந்த ஹிப்னாட்டிக் மூலமாக அதனுடைய மூலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவாங்க. அப்போ இந்த ஹிப்னாட்டிக் என்ன பயன்படுத்துவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒலிகளை பயன்படுத்துவாங்க, லைட்டிங்கை பயன்படுத்துவாங்க, இந்த மாதிரி ஒரு சில சவுண்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்துவாங்க. அந்த சவுண்டெல்லாம் பயன்படுத்தி ஒருத்தரை ஹிப்னாட்டிசம் செய்ய முடியும். இப்படி ஹிப்னாட்டிசம் செஞ்ச உடனே அவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த வலிக்கான மூலமான, அந்த வலி ஏற்படுவதற்கான மூலம் என்ன என்பதை நோக்கி உங்களுடைய கவனத்தை திருப்புவார்கள். உங்களுடைய அவேர்னஸை திருப்பும் போது உங்களுக்கு அது ஞாபகம் வந்துடும், நீங்கள் அதை சொல்வீர்கள். இப்படித்தான் அவங்க ஹிப்னாட்டிக் பண்ணி அதனுடைய சோர்ஸை, மூலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. சரி, இதற்கும் ஆன்மீகத்திற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகம் என்பது தொடக்க நிலையில் ஹிப்னாட்டிசத்தை சார்ந்தே இருக்கிறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நாம் தியானம் பண்ணுறோம். தியானம் பண்ணும்போது நமக்குள்ள ஒரு வெளிச்சம் தோன்றுகிறது, இல்லை ஏதோ ஒரு ஒலி கேட்குது. இதெல்லாம் நீங்கள் உங்களே ஹிப்னாட்டிக் பண்ணிக்கொள்வது. இது வந்து செல்ஃப் ஹிப்னாட்டிசம்னு சொல்லுவாங்க. தங்களை தாங்களே ஹிப்னாட்டிசம் செய்து கொள்வது. நிறைய பேர் தியானம்னு சொல்லிட்டு ஹிப்னாட்டிசம் பண்ணிட்டு இருப்போம். அதுதான் இப்போ பிரச்சனையா. தியானம் என்பது கொஞ்சம் நீங்கள் அதை சரியாக செய்யாவிட்டால் அது ஹிப்னாட்டிசம் ஆகிவிடும். உங்களை நீங்களே மயக்கிக் கொள்ளும். நீங்கள் உங்களையே ஒரு ஒரு தளத்திற்குள் எடுத்து செல்லும் ஒரு நிலையாக மாறிவிடும். நீங்களே கற்பனைக்குள்ளே போயிடுவீங்க, நீங்களே ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ளே போயிடுவீங்க. நீங்கள் அங்கே போயிட்டு வந்து என்ன சொல்லுவீங்கன்னா, நான் ஒரு நிலைக்கு சென்று வந்தேன்னு சொல்லுவீங்க. ஆனால் நீங்களே உங்களை ஹிப்னாட்டிசம் செய்திருப்பீர்கள். அப்போ ஹிப்னாட்டிசம் செய்வதற்கு அந்த அலோபதி, இந்த சைக்காலஜி, ஆங்கில மருத்துவ முறையில் சில ஓசைகளை பயன்படுத்துகிறாங்க, சில வண்ணங்களை பயன்படுத்துவாங்க, சில வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. ஆன்மீகத்தில் இந்த ஹிப்னாட்டிசத்தை செய்வதற்கு குருமார்கள் எதை பயன்படுத்துகிறார்கள் என்றால் மந்திரங்களை பயன்படுத்துகிறார். ஒரு சில மந்திரங்கள் உங்களை அந்த ஹிப்னாட்டிச நிலைக்கு எடுத்து செல்லும். அதனால தான் மந்திர தீட்சைன்னு சிலதெல்லாம் கொடுப்பாங்க. அப்போ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒருவரை உங்கள் பக்கம் திருப்புவதற்கு இந்த ஹிப்னாட்டிசம் பயன்படுத்த, உங்களுடைய கவனத்தை திருப்புவதற்காக குருமார்கள் இதை பயன்படுத்துகிறார்கள். இப்போ அன்றாட வாழ்க்கையில் நாம் ஹிப்னாட்டிசத்தில் எப்படி சிக்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த டிவி சீரியல் போடுற டைம் வந்துருச்சுன்னா எந்த வேலையாக இருந்தாலும் போட்டு அப்படியே வந்துடுவாங்க. கிரைண்டரில் மாவு அரைச்சிட்டு இருப்பாங்க, சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு வந்துடுவாங்க. வாஷிங் மிஷினில் ஓடிட்டு இருக்கும், வாஷிங் மிஷினை ஆஃப் பண்ணிடுவாங்க. பக்கத்து வீட்டு அம்மா கூட ஃபோனில் பேசிகிட்டு இருப்பாங்க, இல்லை உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்ச நேரம் இருங்க அப்புறமா கூப்பிட்றேன் அப்படின்னு வந்துடுவாங்க. வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சீரியலை கன்டினியூ பண்ணிட்டு, இந்த சீரியலை பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த உலகமே மறந்து போயிடும். தன்னுடைய கணவன், குழந்தை குட்டி, உறவினர்கள் எல்லாமே மறந்துடுவாங்க. அப்போ ஹிப்னாட்டிசம் என்பது என்னவென்றால், நான் முன்னாடியே சொன்னேன், ஒரே ஒரு விஷயத்தில் உங்களுடைய விழிப்புணர்வை குவிப்பது அப்படின்னு சொன்னேன். இப்போது வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க முழு விழிப்புணர்வோடு இருப்பாங்க. எதில் அப்படின்னா அந்த சீரியலில் அவருடைய அந்த மொத்த ஒட்டுமொத்த விழிப்புணர்வும் ஒரே ஒரு விஷயத்தை நோக்கி குவிக்கப்படுகிறது. இந்த நிலையைத்தான் நம்ம ஹிப்னாட்டிஸ்ன்னு சொல்கிறோம். இப்போ ஹிப்னாட்டிஸ் பண்ணவங்க இப்படித்தான் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய அடிக்ஷன், கிரிக்கெட் பார்க்கறது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க, காலேஜுக்கு போக மாட்டாங்க, கிரிக்கெட் பார்க்குறதுக்கு அந்த முன்னாலே உட்காந்துருப்பாங்க. ஃபுட்பால் மேட்ச் பார்ப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது நடிகர்கள் ஏதாவது ஒரு விழா நடத்துகிறாங்க, அல்லது அரசியல்வாதிகள் பேச்சுனா பயங்கரமாக கத்தி கையை உயர்த்தி பேசுவாங்க. அதை அப்படியே பார்த்து அப்படியே மெய் மறந்து உட்காந்துருப்பான். இப்படி நீங்கள் அன்றாட வாழ்க்கையிலேயே இந்த ஹிப்னாட்டிசத்தை நீங்கள் உங்களை அறிந்தோ அறியாமலேயோ அதன் தாக்கத்தை நீங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படி எங்கெல்லாம் நீங்கள் மெய் மறந்து அதாவது ஏதோ ஒரு விஷயத்தின் மீது உங்கள் கவனம் குவிந்து நீங்கள் அதிலேயே லயித்திருப்பதைத்தான். இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற விஷயத்தை பற்றின எந்த விஷயம் உங்களுக்கு தெரியாது, ஆனால் அந்த விஷயத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் முழுமையாக கவனிச்சுட்டு இருப்பீங்க. அப்போது இப்படித்தான் ஆன்மீகத்திலும் நடக்கிறது. தியானத்திலும் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பயன்படுத்தி தான், இந்த ஹிப்னாட்டிசம் என்ற முறையை பயன்படுத்தி தான் சக்கரங்களின் மீது உங்கள் கவனத்தை குவிக்கச் சொல்கிறார்கள். அப்போ நீங்கள் மூலாதாரத்தில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா மற்ற எல்லாம் உங்களுக்கு மறந்து போயிடும். அந்த மூலாதாரத்தில் என்ன இருக்கிறது என்பதை பற்றிய முழு விழிப்புணர்வு கொண்டவராக ஆவீர்கள்.
அதே மாதிரி ஒவ்வொரு சக்கரம், இப்படி ஒவ்வொரு சக்கரத்திலும் நீங்கள் ஒவ்வொரு சக்கரத்திலும் உங்கள் முழுமையான கவனத்தை குவித்து அதில் இருக்கும் உண்மைத்தன்மையை புரிந்து கொள்வது. இப்போ டாக்டர் வந்து உங்களை ஹிப்னாட்டிஸ் பண்ணி நீங்கள் 15 வயதில் உங்களுக்கு ஒரு பய உணர்வு தோன்றியிருந்தால் 15 வயதில் என்ன நடந்தது, 14 வயதில் என்ன நடந்ததுன்னா நீங்கள் அப்படியே அந்த பாயிண்ட்டை நகர்த்திட்டே போவீங்க. அந்தந்த வருடங்களை ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே போவீங்க. ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே போகும்போது 15வது வயதில் நான் பைக்கில் போகும்போது ஒரு இடத்துல விழுந்துட்டேன், அந்த இடத்துல நான் பயந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்போ அந்த வருடத்தை ஃபோக்கஸ் செய்து அதிலிருந்து டேட்டாவை எடுப்பது அல்லது அதை புரிந்து கொள்வது. இந்த முறையை பயன்படுத்தி தான் தியானத்திலும் குண்டலினி தியானத்திலும் உங்களுடைய சக்கரங்களின் மீது ஹிப்னாட்டிஸ் செய்துதான் நீங்கள் அதை புரிந்து கொள்கிறீர்கள். அங்கே என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறீங்க. அப்போ இந்த மந்திரங்கள் என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திரங்கள் அப்படிங்கிற இந்த ஓசையை பயன்படுத்தி அந்த ஓசையை நீங்கள் கேட்ட உடனே உங்களுக்கு இந்த உலகமெல்லாம் மறந்து போயிடும், மற்ற விஷயமெல்லாம் மறந்து போயிடும். அந்த ஓசை மட்டும்தான், அந்த சப்தம் மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். அப்போது ஒரு ஓசையை நீங்கள் பயன்படுத்தி விழிப்புணர்வை அடைவதை, அந்த நேரத்திற்கு விழிப்புணர்வை அடைவதை நாம் மந்திர தீட்சை என்கிறோம். யாராவது ஒருவர் தொடும்போது, உதாரணமாக எல்லாரையும் நெற்றி பொட்டில் தொடுவாங்க. ஏன் தொடுகிறார்கள்? தொடும்போது உங்களுடைய ஒட்டுமொத்த கவனமும் நெற்றி பொட்டின் மீது குவிகிறது. நீங்கள் ஹிப்னாட்டிஸ் செய்யப்படுகிறீர்கள். அப்போ நெற்றி பொட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரியும். அதே போல் இந்த தொடுவதை ஸ்பரிச தீட்சை என்று அழைக்கிறார்கள். ஒருவருடைய கண்களை நீங்கள் காணும் போது, ஒருவருடைய கண்களை பார்க்கும்போது அந்த கண்கள் மூலமாக நீங்கள் விழிப்புணர்வை அடைகிறீர்கள். இதை நயன தீட்சை என்று அழைப்பார்கள். இப்படி நிறைய விதமான தீட்சைகள் இருக்கு. இந்த தீட்சைகளுடைய பேசிக்கே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹிப்னாட்டிக் செய்வது. ஒரு குரு என்ன பண்ணுவார்னா, முதலில் ஒரு சீடர் வந்த உடனே அவர் என்ன செய்வார்னா, முதல்ல ஹிப்னாட்டிஸ் தான் பண்ணுவார். முதல்ல எடுத்தோடனே அவருக்கு போதனையெல்லாம் சொல்ல மாட்டார். ஹிப்னாட்டிஸ் பண்ணி, ஏன் ஹிப்னாட்டிஸ் பண்ணணும் அப்படின்னா, அப்போதுதான் அந்த குருவினுடைய வார்த்தைகளை கவனிக்க முடியும். அவர் என்ன பண்ணிடுவார்னா, அவருடைய வார்த்தைகளை கவனிக்கக்கூடிய அளவில் ஹிப்னாட்டிஸ் பண்ணிடுவார். அப்போ அந்த வார்த்தைகளை அப்போ தான் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஒரே விஷயத்தில் உங்கள் கவனம் குவிந்தால்தான் உங்களால் அந்த விஷயத்தை புரிந்து கொள்ள முடியும். அப்போ இவர் என்ன பண்ண, அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மீகவாதிக்கு ஏதாவது ஒன்று பொங்கி எழுந்துருவாங்க, போராட்டமெல்லாம் பண்ணுவாங்க. அவருக்கு ஏதாவது ஒரு துன்பம்னா இவங்க கொதிச்சு வெகுண்டு எழுந்துருவாங்க. காரணம் என்னென்னா, இந்த ஹிப்னாட்டிஸ் செய்கிறதுனால தான். அவர் ஹிப்னாட்டிஸ் செய்து தன்னை அவருக்கும் அவருக்குமான ஒரு உறவை ஏற்படுத்தி கொள்கிறார். இப்போ அவருக்கு ஏதாவது ஆபத்துனா இவன் பொங்கிடுவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில தலைவர்களுக்கு ஏதாவது ஆபத்துனா தொண்டர்கள் தீக்குளிப்பாங்க.
அதாவது ஜெயிலுக்கு போவாங்க போராட்டம் பண்ணி. என்ன இதெல்லாம் ஹிப்னாட்டிஸ் தான். ஒரு சில நடிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா பாலபிஷேகம் பண்ணுவாங்க, கட்டப்பட்டுல ஏறி பாலபிஷேகம் பண்ணுவாங்க, ரத்தத்தை எடுத்து லெட்டர்லாம் எழுதி அனுப்புவாங்க. இதெல்லாம் ஹிப்னாட்டிஸ் நடப்பது. அப்போது ஹிப்னாட்டிசம் மூலமாக என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு விஷயத்தில் உங்கள் விழிப்புணர்வு முழுமையாக தேங்கி நிற்பது. அது இப்போ கேட்கலாம், இது ஒரு நல்ல விஷயம் தானே, விழிப்புணர்வு வர்றதே பெரிய விஷயம், அது வந்துடுச்சு, ஏதோ ஒரு விஷயத்தில் இருக்குது, இது நல்ல விஷயம் தானே, இதை ஏன் நாம் வந்து குறையாக சொல்லணும் அப்படின்னு கேட்டால் இதில் குறை இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விழிப்புணர்வு அந்த எந்த இடத்தில் குவித்தீர்களோ அங்கிருந்து அதை நகர்த்துறது கஷ்டம். அதுதான் பிரச்சனையே. நீங்கள் ஒரு அரசியல்வாதி மேலே அரசியல் கட்சிக்கு நீங்கள் தொண்டராக இருந்தீங்கன்னா உங்களை இன்னொரு கட்சிக்கு மாற்றுறது கஷ்டம். நீங்கள் ஒரு நடிகரோ ஒரு ரசிகராக இருந்தீங்கன்னா இன்னொரு நடிகரோட படத்தை பார்க்க வைக்கிறது கஷ்டம், அவரை ரசிக்க வைக்கிறது கஷ்டம். இப்படி பிரச்சனை ஆகிடுது. அப்போ இது என்ன ஆகுன்னா நகர முடியாத விழிப்புணர்வு ஆகிவிடுகிறது. அப்போது இது ஒரு நீர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஓடணும், இது ஓடாமல் ஒரு குட்டை மாதிரி தேங்கிடுது. குட்டை மாதிரி தேங்கும் போது இது சரியான பலனை கொடுப்பதில்லை. அதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கும், அந்த விஷயங்களையே திருப்பி அசை போட்டுட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எதை எடுத்தாலும் அவங்க கட்சி தலைவருடைய பெருமையே பேசிகிட்டு இருப்பான். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க அவருக்கு பிடிச்ச நடிகருடைய பெருமையே பேசிகிட்டு இருப்பான், நடிகர்களுடைய பெருமையே பேசிகிட்டு இருப்பான். யாரோ அவருக்கு பிடித்த ஏதோ ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி பேசிகிட்டே இருப்பாங்க. இதற்கு காரணம் என்னவென்றால் அவர்களுடைய விழிப்புணர்வு அதை சுற்றியுமே அமைந்து விட்டது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கிரிக்கெட் பிளேயருடைய பயோடேட்டா பூரா சொல்லுவான். அவர் எப்போ எங்கே பிறந்தாரு, எப்போ பிறந்தாரு, அவர் எந்த ஸ்கூலில் படித்தார், எத்தனை வரைக்கும் படித்தார், எத்தனை கப்பு வாங்கியிருக்காரு, எத்தனை டோர்னமெண்ட்டில் ஜெயிச்சிருக்காரு, எத்தனை ரன்னு, எத்தனை 100 அடிச்சிருக்காரு, எத்தனை 50 எல்லாமே சொல்லுவான். ஆனால் ரேஷன் கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்கிட்டு வான்னா அவனுக்கு தெரியாது. என்ன காரணம்னா விழிப்புணர்வு ஒரே இடத்தில் குவிந்து விட்டது. அப்போது ஒரே இடத்தில் விழிப்புணர்வு குவிக்கப்படுவதன் காரணம்னா அப்போதைக்கு ஏதாவது ஒரு உபயோகத்துக்காக குவிக்கப்படுவது என்பது சரி, ஒரு சிகிச்சைக்காகவோ ஒரு வலியை குறைக்க வேண்டும் என்பதற்காகவோ குவிக்கப்படுவது சரி. ஆனால் அதே இடத்தில் குவித்து அதே இடத்தில் அதை நிலை நிறுத்துவது என்பது ஆபத்து. எனவே தான் ஆன்மீகத்தில் என்ன செய்வாங்கன்னா, முதலில் அந்த சீடர்களுடைய கவனத்தை கவர்வதற்காக இந்த ஹிப்னாட்டிசம் முறை பயன்படுத்தப்படுகிறது. அப்போதுதான் அந்த குரு என்ன சொல்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். உங்களுடைய மனம் வேறெங்கும் அலைப்பாயாமல் அவருடைய வார்த்தைகளையே கவனிக்க வேண்டும் என்பதற்காக செய்யப்படுவது. ஆனால் அடுத்தடுத்த படிநிலைகளில் அந்த விழிப்புணர்வை நகர்த்தி ஓடுமாறு செய்து விடுவார்கள், ஒரே இடத்துல நிறுத்தமாட்டார். இதுதான் ஒரு சரியான ஹிப்னாட்டிசம் முறை. எனவே ஹிப்னாட்டிசம் அப்படிங்கிறது என்னென்னா, எல்லாரும் நாம் எல்லாம் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி நாம் ஏதோ ஒரு கனவுக்குள் மயக்கத்திற்குள் செல்வது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அதாவது ஒரு மனிதர் கற்பனையிலிருந்து சில நேரம் கொஞ்ச நேரம் விழிப்பில் இருந்தார்னா அந்த விழிப்பு அப்படிங்கிறதுக்கு அவர் கனவு மாதிரி தெரியும்.
ஒருவர் விழிப்பிலேயே இருந்தால் கொஞ்ச நேரம் கனவுக்கு போயிட்டு வந்தார்னா அந்த கனவு கனவு மாதிரியே தெரியும். எனவே ஹிப்னாட்டிசத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த கற்பனையிலேயே மயக்கத்திலேயே இருக்கக்கூடிய இந்த மனம் ஒரு சில கொஞ்ச நேரம், ஒரு சில நிமிடங்கள் அல்லது ஒரு சில மணி நேரங்கள் விழிப்புணர்வில் இருக்கும்போது அதற்கு அது கனவாக தோன்றுகிறது. அப்போ நாமெல்லாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஹிப்னாட்டிசம்ங்கிறது ஒரு மயக்க நிலைன்னு புரிஞ்சுக்கிறோம். ஆனால் அது ஒரு விழிப்பு நிலை. அந்த விழிப்பு நிலை என்பது குறிப்பிட்ட ஒரே பகுதியில் நிலைநிறுத்தி அந்த விஷயத்தை செய்வதற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. இது அப்போ நவீன விஞ்ஞானம் இன்னைக்கு இதை கண்டுபிடித்திருந்தாலும், இப்போது ஹிப்னாட்டிக்ஸ் அப்படிங்கிறது இந்த மனநல மருத்துவர்கள்லாம் பயன்படுத்தியிருந்தாங்க. மெஸ்மரிசம் அப்படிங்கிறத பிரான்ஸ் மெஸ்மர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். இதில் நிறைய ஆராய்ச்சிகள் நடந்தாலும் இதை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்முடைய ஞானிகளும் ரிஷிகளும் இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் நல்ல விஷயத்துக்காக அதை பயன்படுத்துகிறாங்க. மருத்துவர்களும் இன்றைக்கு அதை நல்ல விஷயத்துக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. அதில் நிறைய இன்னும் ஆராய்ச்சிகள் நடக்குது. அதனுடைய பலன்களை பற்றி இன்னும் அந்த பலன்களை எப்படி அதிகரிப்பது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நிறைய ஆராய்ச்சிகள் நடக்குது. இந்த விஷயத்தில் தியானத்திற்கும் ஹிப்னாட்டிசத்திற்கும் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. ஹிப்னாட்டிசம் என்பது பழைய தியான முறையினுடைய இன்றைய லேட்டஸ்ட் வெர்ஷன். அது அதில் இருக்கிற சில விஷயங்களெல்லாம் எடுத்து தான் இந்த ஹிப்னாட்டிசத்தை அவங்க வடிவமைத்திருக்கிறார்கள். எனவே இந்த அடிப்படையை புரிந்து கொண்டால் நமக்குள் ஏதாவது ஒரே இடத்துல, ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் எப்போ தியானம் பண்ணாலும் என்னுடைய கவனம் நெற்றி பொட்டுக்கு வந்துடுதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி தான் தியானம் பண்ணாலும் என்னுடைய கவனம் மார்பு பகுதிக்கு வந்துடுது. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, எப்போ எனக்கு தியானம் பண்ணாலும் என்னுடைய கவனம் முழுவதும் உச்சந்தலைக்கு போயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணம் என்னவென்றால், நீங்கள் தியானம் என்ற பெயரில் ஹிப்னாட்டிசம் செய்து வந்திருக்கிறீர்கள். உங்களை நீங்களே வசியம் செய்து கொள்ளும், நீங்களே உங்களை போய் ஒரு இடத்துல நிலைநிறுத்தி கொள்ளும் அந்த பயிற்சியை நீங்கள் தியானம் என்று செய்து வந்திருக்கிறீர்கள். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் ஒரு நெற்றி எடுத்தோடனே நெற்றி பொட்டில் செய்யக்கூடாது, எல்லா சக்கரங்களையும் வரிசையாக செஞ்சு வரணும்னு சொன்னாங்க. ஏன்? நீங்கள் ஒரே சக்கரத்தில் செஞ்சால் நீங்கள் அதை ஹிப்னாட்டிசமாக மாற்றிடுவீங்க. அப்போ மூலாதாரத்திலிருந்து தொடங்கி அந்த அடுத்தடுத்த சக்கரங்களில் உங்களுடைய விழிப்புணர்வை நீங்கள் நகர்த்த முடிந்தால் ஆக்ஞைக்கு வரும்போது உங்களுடைய விழிப்புணர்வு அப்படியே ஒரு நீரோட்டம் மாதிரி ஓடத் தொடங்கிடும், ஒரு அருவி மாதிரி கொட்டும் ஒரு இடத்துல இல்லாமல். அப்போ நீங்கள் அதனால தான் ஒவ்வொரு சக்கரமாக ஒவ்வொரு படிநிலையாக வர வேண்டும் என்று சொன்னார்கள். ஒரே ஒரு சக்கரத்தில் நின்றால் ஹிப்னாட்டிசம் ஆகிடும். எடுத்தோடனே நீங்கள் ஒரே ஒரு என்னால் அந்த சக்கரத்தில் மட்டும்தான் நிற்க முடியுது, மற்ற பக்கம் என்னால் நகர்த்த முடியல அப்படின்னா நீங்கள் ஹிப்னாட்டிசத்திற்குள் சிக்கிவிட்டீர்கள். இதை சுய வசியம்னு சொல்லுவாங்க தமிழ். சுய வசியத்துக்குள் சிக்கிவிடுது. இப்படி இல்லாமல் எல்லா சக்கரங்களிலும் உங்களுடைய விழிப்புணர்வு ஒரு ஆற்றை போல தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருந்தால் அதைத்தான் நாம் சரியான நிலை என்கிறோம். எனவே எந்த ஒரு பகுதியிலும் விழிப்புணர்வு என்பது நிற்கக்கூடாது. அது ஒரு கலங்கரை விளக்கத்தை போல, இந்த லைட் ஹவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த லைட்டு ஒரு இடத்துல நிற்காது, சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் உங்களுடைய விழிப்புணர்வு 360 டிகிரியிலும் தொடர்ந்து சுழன்று கொண்டிருந்தால்தான் அது சரியான நிலை. எனக்கு இங்கே மட்டும் நிற்கிறது, அதை தாண்டி எங்கும் எனக்கு கம்ஃபோர்ட்டாக இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் விழிப்புணர்வை அடைந்திருக்கிறீர்கள். ஆனால் அது ஹிப்னாட்டிசமாக மாறி உங்களை அந்த இடத்திலேயே நகர விடாமல் மயக்கி வைத்திருக்கிறது. ஒரு இடத்திலிருந்து நகர முடியாததான் நாம் மயங்கிட்டோம்னு சொல்கிறோம். அதுலேயே இவன் மயங்கிட்டா அப்படின்னா அந்த விஷயத்தை விட்டு வெளிவர முடியாது. அப்போ நீங்கள் அந்த சக்கரத்தில் மயங்கி விட்டீர்கள், சிக்கி கொண்டீர்கள். அப்படி இல்லாமல் இந்த சக்கரத்தை படிப்படியாக எல்லா சக்கரங்களையும் உங்களால் நகர்த்தி கொண்டு வர முடிந்தால்தான் உங்களுடைய விழிப்புணர்வு ஆரோக்கியமானதாக இருக்கிறது என்று. எனவே இதுதான் ஹிப்னாட்டிசனுடைய ரகசியம். ஹிப்னாட்டிசத்திற்கும் தியானத்திற்கும் இருக்கும் தொடர்பு என்ன என்பதனுடைய ரகசியம். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.